திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் குறைதீர்ப்பு முகாம் என்ற போர்வையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சக்கர நாற்காலி மறைத்து வைக்கப்பட்டதால் மாற்றுத்திறனாளி பெண் பிளாஸ்டிக் நாற்காலி உதவியுடன் நகர்ந்து சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. அதிகாரிகளும் இதனை கண்டும் காணாமல் அமர்ந்திருந்தது அங்கிருந்தவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஸ்டாலினின் ஃபெயிலியர் மாடல் அரசு விளம்பரத்திற்காக மட்டுமே இதுபோன்ற முகாமை நடத்துவதாக மக்கள் குற்றம் சாட்டினர்.
மக்களோட முதல்வர் இதுக்கு நான் போனேங்க. அங்கே போனதுக்கு தேவையில்லாத ஜெயா டிவிக்காரங்க வீடியோ எடுத்து இந்த இது மாதிரி போட்டுக்கிறாங்க. வீல் சேர் நகராட்சியில் கேட்டாங்க எடுத்துட்டு வரட்டுமான்ட்டு. நான் வேணாம் தான் சொன்னேன். தேவையில்லாத இந்த மாதிரி ஜெயா டிவிலேருந்து எடுத்து போட்டுக்கிறாங்க. ஏன்னா மனவங்களுக்கு ஆளாகிட்டீங்க, நியூஸ் எல்லாம் போடணும். காலகாலமாக எங்கள் அப்பா டிஎம்கேல தான் இருக்கிறாரு. நானும் எங்கள் மனு கொடுக்க நான் போனேன். என்னையும் இது பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு என்ன வந்துச்சு இதில்? ஏன் டிஎம்கேவை அசிங்கப்படுத்தணும்? அவங்க தேவையில்லாத எல்லாம் பார்க்குறாங்க. தப்பான நியூஸ்லாம் போட வேணாம்னு சொல்லி இது பண்ண சொல்லுங்க. ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருக்குது. எங்களுக்கு எல்லாமே வர வேண்டியதுதான் வந்துட்டு தான் இருக்குது. தேவையில்லாத டிஎம்கே பேரை கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க.